Hi guys, welcome to happy cooking. வாங்க guys, நம்ம இன்னைக்கு எங்கே போயிருக்கோன்னா K R தங்க மாளிகை தான் விசிட் பண்ணியிருக்கோம். வாங்க guys பார்க்கலாம் ரிங்கு கலெக்ஷன். இங்கே வந்து ஒரு கிராம்லேருந்து பெரிய ஆளுக்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, பேபிக்குமே வச்சுருக்காங்க. ஒரு கிராம்லேருந்து மில்லி கிராம் வரை எப்படின்னா ஒரு ஒன்று இருபது இந்த மாதிரி வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இங்கே. அதோட வந்து நிறைய கலெக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வச்சுருக்காப்புல. நீங்கள் வந்து த கோல்டு எடுக்கிறதா இருந்தால் இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கலெக்ஷன் வந்து யூனிக்காக வச்சுருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் இந்த தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. நம்ம வந்து தங்கத்தை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து எடுத்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா வந்து முன்னழகு பின் உதவியும் பாப்பில், அது கோல்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம எந்த அளவுக்கு வந்து நம்ம தங்கத்தை சேமிக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து இவ்வளோ ரேட்டாக இருக்குன்னு நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டோம்னா அப்புறம் ரேட்டு வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டு தான் போகும். அப்புறம் எட்டாத உயரத்துக்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்ம பிடிக்கவும் முடியாது. அதனால வந்து நம்ம இப்போயே ஒரு ஒரு கிராமோ அரை கிராமோ நம்ம வாங்கி வைக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதோட கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு ரொம்ப நாளாக வந்து நான் வந்து பேஸ்கட் வச்சு ஒரு ரிங்க் வந்து அட்டாச்சாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்ஷனுக்காக தான் நான் போயிருந்தேன். ஆனால் வந்து அதே மாதிரியே வந்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்துட்டு அங்கேயும் எவ்வளோ கிராம் அந்த மாதிரி விசாரிச்சுட்டு பேஸ்கெட் வந்து பெரிய ஆளுக்கு வந்து பத்து கிராம்லேருந்து போட்டால் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குமா. ஏன்னா அப்போ தான் அக்கா தான். அதனால் வந்து பன்னெண்டு நான் வந்து பார்த்தது வந்து பன்னெண்டு கிராம் அந்த ஒரு சிங்கிளாக இருக்கிற மோதிரம் அந்த இதுதான் நான் வந்து விசிட் பண்ணி பார்த்துருந்தேன். நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட்டு வந்து கேட்டுட்டு அதோட வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வருது அப்படின்னு கலெக்ஷன் பார்த்து வச்சுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிளம்பியாச்சு. நான் போயிருக்கும் போது கோல்டு ரேட் வந்து பன்னெண்டு நானூறு சம்திங் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து கோல்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye, see you, tata.